பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் இன்று வந்திருக்கிறேன். இனி வரும் நாட்களில் உன் கண்களுக்கு முன்பாக அற்புதங்கள் வெளிப்படுவதை நீ காணப்போகிறாய். உன்னை வெற்றி மகிழ்ச்சிக்கு இட்டு செல்லும் வாய்ப்புகளை நான் கொண்டு வருவேன். நான் உனக்காக ஆயத்தம் செய்த ஆசீர்வாதங்களை பெற பொறுமையாக இரு. உன் இதயத்தை திறந்து வை. நீ நினைத்து கூட பார்க்க முடியாத வகையில் உன் வாழ்க்கை மாறப்போகிறது. நீ நேர்மறையாகவும் ஊக்கமாகவும் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். உன் மீதும் உன் திறமைகள் மீதும் நம்பிக்கை வை. உன் வழியில் வரும் எந்த தடைகளையும் சமாளிக்க நான் உனக்கு தந்திருக்கின்றேன். என் தேவ சமயத்தில் நீ நம்பிக்கை வை. ஏனென்றால் உனக்கு எது சிறந்தது என்று உன் அன்னையான நான் அறிவேன். இங்கு நடப்பது எல்லாமே ஒரு காரணத்தினால்தான் நடக்கிறது என்று நம்பு. நான் உனக்கான திட்டமிட்ட அதிசயங்களை சீக்கிரத்தில் நீ காண்பாய். உடல் மன ரீதியாக உன்னை நீ கவனித்துக்கொள். உன் ஆரோக்கியம் மிகவும் முக்கியம். நீ அதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று உன் அன்னையான நான் விரும்புகிறேன். என் ஆசீர்வாதங்கள் உன்னை பாதுகாக்கும் கவசம் போல சூழட்டும். மகிழ்ச்சி நிறைவை நோக்கி அது உன்னை வழி நடத்தும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் நீ திருப்தி அடைய வேண்டும். என் ஆசீர்வாதமும் அன்பும் உன் இதயத்தை நிரப்பும். உனக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். நான் எப்போதும் உனக்காக இங்கு இருந்து கொண்டு இருக்கிறேன். அதை நீ நினைவில் கொள். ஒருவருக்கு உதவி செய்யும் இடத்தில் இறைவன் உன்னை வைத்திருக்கிறான் என்றால் தயவு செய்து அவருக்கு எந்தவித பாரபட்சமும் இல்லாமல் உதவி செய். இறைவன் அவரது பிரார்த்தனையை உன் மூலம் நிறைவேற்றுகிறான் என்று அர்த்தம். சோதனை காலம் வரும்போது நீ பயப்படாதே, கலங்காதே. அன்னை தன் பிள்ளைகளை கண்டித்து நடத்துவதைப் போல இறைவனான நானும் என் குழந்தைகளாகிய உங்களை கண்டித்து நடத்துகிறேன். இதை புரிந்து கொண்டு நீ நடக்கும்போது நான் உன்னை என் பொறுப்பில் எடுத்துக்கொள்வேன். எப்போதும் எல்லாவற்றிற்காகவும் சந்தோஷமாக இரு. நான் உன்னோடு இருப்பதால் நீங்கள் அனைவரும் அனைத்திலும் ஜெயிக்கப் போகிறீர்கள். எப்போதும் என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களை கங்கணம் கட்டிக்கொண்டு காப்பாற்றுவேன் என்பது நிச்சயம். இதை மனதில் கொண்டு ஒவ்வொரு பக்தரும் முழுமையான பக்தியையும் அசையாத நம்பிக்கையையும் கொண்டு மனதை கட்டுப்படுத்தி ஒருமுகமான சிந்தனையோடு என்னை நோக்கி ஆத்மார்த்தமான பிரார்த்தனை செய்தால் அவர்களின் அபாயங்கள், வரக்கூடிய துன்பத் துயரங்கள் அனைத்தும் நொடிப்பொழுதில் நீக்கப்படும். தீராத பிரச்சனைகள் கூட ஒரு நாள் தீரத்தான் போகின்றன. ஓயாத உன் மனதிற்கு கொஞ்சம் ஓய்வு கொடு. நீயும் கொஞ்சம் ஓய்வு எடு. உன்னோடு இருப்பவர்களோடு இந்த நாளை மகிழ்ச்சியாக செலவிடு. முடிந்தால் அமைதியாக அமர்ந்து தியானம் செய். என் நாம ஜபம் செய். அடுத்து வரப்போகும் நாட்களை எதிர்கொள்ள இன்று ஆற்றலை சேர்த்துக்கொள். அகமகிழ்ச்சி உனக்குள் வந்துவிட்டால் புற துன்பங்கள் உன்னை ஒன்றும் செய்யாது.
நீ இழந்ததை பெறும் வாய்ப்பு வரும். நல்ல விஷயங்கள் எல்லாம் வரும் வாரத்தில் உனக்கு நடக்கும். நீ நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். நான் முன்பே உன்னிடம் கூறியிருந்தேன், பொறுமையாக இரு, உன்னுடைய வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும் என்று. அப்படி ஒரு வேண்டுதல் இப்போது நிறைவேறப் போகிறது. எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நீ நம்பிக்கை வைத்திருந்தால், நேர்மறை எண்ணத்தோடு இருந்தால் அது இப்பொழுது நிச்சயம் நிறைவேறும். நிறைவேறியவுடன் என்னிடம் நன்றி சொல்ல நீ ஓடோடி வருவாய். உன் பொறுமைக்கான, நம்பிக்கைக்கான அந்த பரிசை இப்போது நீ பெறப்போகிறாய் குழந்தையே. நீ நம்பிக்கையோடு மற்றவர்களுக்கு நல்ல எண்ணத்தோடு நன்மைகள் செய்தாலும் உன்னை எல்லோரும் சுயநலவாதி, சந்தர்ப்பவாதி என்று கூறுகிறார்கள்.
இரு.
ஆனால் உன்னை சுற்றியுள்ளவர்கள்தான் சுயநலத்திற்காக உன்னிடம் பழகுகிறார்கள். தவறு செய்பவர்கள் அவர்கள். ஆனால் கெட்ட பெயரோ உனக்கு வந்து சேர்கிறது என்று வருந்துகிறாயல்லவா? கவலை கொள்ளாதே, வருந்தாதே. சுயநலம் கொண்டவர்கள் என்று யாரையும் இங்கு குறிப்பிட்டு கூற முடியாது. ஏனென்றால் இன்று நன்மையாக உனக்கு தெரியும், அவர்களின் செயல்கள் நாளை தவறாக தெரியும். அதற்காக அவர்களின் செயல்களையும் நம்பிக்கை துரோகத்தையும் நான் சரியென்று கூறவில்லை. இங்கு வாழும் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருந்து கொண்டேதான் இருக்கும். அதை மனதில் நினைத்து கொண்டு செயல்களை செய்தால் மற்றவர்களுக்கு அந்த செயல்கள் மன உளைச்சலையும் வருத்தத்தையும் தரும். சுயநலவாதிகளாக இருப்பவர்களை விட அவர்களை தவிர மற்றவர்கள் யாருக்கும் நல்லது நடக்கக்கூடாது என்று நினைத்து செயல்படுபவர்களே மோசமானவர்கள். இவ்வுலகில் வாழ்பவர்கள் எல்லோருடைய உயர்வும் மேன்மையும் வீழ்ச்சியும் மாட்சியும் அவரவர்களுடைய வார்த்தைகளிலும் செயல்களிலும் தான் குடியிருக்கிறது. அதை வைத்துதான் நீ அவர்களிடம் நட்பு கொள்வதா வேண்டாமா என்று முடிவெடுக்க வேண்டும். உனக்கு நம்பிக்கை துரோகம் இழைத்தவர்களை பற்றி நீ கவலைப்படாதே. இவ்வுலகில் என்றுமே நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்பவர்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வகையில் செயற்புரிபவர்களுக்கான வினை பெரிது. தாமதமானாலும் அவர்கள் நிச்சயம் அதற்குரிய பலன்களை அனுபவித்தே ஆக வேண்டும். இது உனக்கும் பொருந்தும். அதனால்தான் எதை செய்வதற்கு முன்பும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படு என்று சொல்கிறேன். எதை கொட்டினாலும் அள்ளி விடலாம், வார்த்தையை கொட்டினால் அள்ள முடியாது, அதை திரும்ப பெறவும் முடியாது. இயற்கையாகவே குறும்பு பிடித்தவர்கள், அதிக பிரசங்கிகள், வாய்ஜாலக்காரர்கள், அவதூறு பேசுபவர்கள், கேலியை நாடுபவர்கள், தன்னுடைய மேதாவித்தனத்தை பற்றி மட்டுமே பெருமை பேசி வாத பிரதிவாதம் செய்பவர்கள், இவர்கள் எவருமே என்னுடைய மேன்மையையும் முக்கியத்துவத்தையும் அறிய மாட்டார்கள். ஆனாலும் விதியின் பலமான பிடி இருந்தால் அவர்களுடைய எதிர்ப்பையும் மீறி அவர்கள் என்னுடைய பொற்பாதங்களை தரிசனம் செய்யும் தருணம் வரும்.
அது அவர்களின் பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலனே ஆகும். ஒன்றை மட்டும் தெரிந்து கொள், ஓடிக்கொண்டிருக்கும் நதியை தடுத்தால் அது இன்னொரு பாதையை தேடும். அதே போலத்தான் உன் வாழ்க்கையும். விலகுபவர்களை விட்டுவிடு, விரும்பி வருபவரை ஏற்றுக்கொள். உன் வாழ்க்கை சுகமாக இருக்கும். நான் என் பக்தர்களின் பிடியில்தான் இருக்கிறேன். அவர்கள் பக்கத்திலேயே நிற்கின்றேன். எப்பொழுதும் அவர்களுடைய அன்பை தாகத்தோடு நாடுகிறேன். துன்பத்தில் அவர்கள் கூப்பிடும்போது நான் ஓடோடி வருகின்றேன். தேரோட்டுபவன் திறமைசாலியாக இருக்கும்போது தேரில் அமர்ந்திருப்பவர் ஏன் சஞ்சலப்பட வேண்டும்? என்னில் சரணடைந்தவர்களுக்கு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது என்னுடைய சேவையே ஆகும். இக்கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உனது கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும். நல்ல நேரம் ஆரம்பிக்கும். வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு நான் கொண்டு போகப் போகிறேன். நம்பிக்கையோடு இரு. எப்போதும் நீதான் என்னிடம் கோரிக்கை வைப்பாய். ஆனால் இன்று என் குழந்தையான உன்னிடம் இந்த வராகித்தாய் ஒரு கோரிக்கை வைக்கப் போகிறேன். எனக்காக இந்த கோரிக்கையை நீ ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்றவும் செய்ய வேண்டும். இன்றிலிருந்து 7 நாட்களுக்கு உன்னுடைய இஷ்டமான தெய்வத்தை மனதில் நினைத்துக்கொள். இன்றிலிருந்து சரியாக 7வது நாள் நீ நினைத்த காரியத்தில் உனக்கு ஆதாயம் ஏற்படும். உன் கவலைகள் அனைத்தும் முடிந்து உனக்கு நல்ல செய்தி நிச்சயம் தேடி வரும். இது உன் அன்னை வராகியின் வாக்கு. உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. எல்லோருக்கும் நன்மையே நினைக்கும் உனக்கு ஒரு நன்மையும் நடக்கவில்லையே என்று எண்ணாதே. கடவுளை வணங்காதவர்கள் நன்றாக இருப்பதாக தோன்றுவது வெறும் மாயை மட்டும்தான். அவர்கள் வினையை சேர்க்கிறார்கள், நீ வினையை தீர்க்கிறாய். உன் ஆன்மா நிரந்தர சந்தோஷத்தை நோக்கி நகர்கின்றது. வரும் காலத்தில் எதுவும் உன்னை காயப்படுத்தாது. வேலைக்காக காத்திருக்கும் பிள்ளைகளே, அடுத்த மாதத்தில் நல்ல வேலை அமையும். உன் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். மகா சஷ்டிக்குள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதற்கு மனதை அமைதியாக மகிழ்ச்சியாக வைத்துக்கொண்டு நேர்மறை எண்ணத்தோடு முயற்சிக்க வேண்டும். என்னை வணங்கி வினையை தீர்த்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனை ஒன்றை நான் நிறைவேற்றப் போகிறேன். உனக்கு மன நிம்மதி, செல்வங்கள் அனைத்தையும் வாரி வழங்கும் அந்த நல்ல காலம் வந்துவிட்டது. துன்பம் வந்த போதும் கூட என் மீது நம்பிக்கை குறைவுபடாமல் இருந்தால் அவர்களுக்கு என் உதவி கண்டிப்பாக கிடைக்கும். உன் கர்மத்தை உனக்கு பதில் நான் சுமக்கின்றேன். உன் செயல்களில் உன்னை விட நானே முன்னால் நிற்பேன். நீ விழிப்புணர்வு இன்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்போடு உன்னை முன்னின்று நடத்தி வைக்கின்றேன். என் அனுக்கிரகத்தால் இந்த பிறவியில் நீ என்னை ஆராதிக்கின்றாய், என்னை வணங்குகிறாய். அப்படி என்னை வணங்கும் நேரம் உனக்கு கிடைத்ததே ஒரு யோகம். உன்னை பற்றி உனக்கு எதிராக யாராவது பேசினால் சற்றும் கலங்காது சென்றுவிடு. அவருடைய சொற்கள் உன் உடலை துளைத்து விட முடியாது.
பிறருடைய செயல்கள் அவர்களையே பாதிக்கும், உன்னை அல்ல. உன்னுடைய செயல்கள் மட்டுமே உன்னை பாதிக்கும். என்னுடைய கதைகள், உபதேசங்கள் இவைகளை கேட்போருக்கு நான் பணிவிடை செய்வேன். செய்வது மட்டுமல்ல, அவர்கள் ஆசைகளையும் நான் பூர்த்தி செய்வேன். என் குணநலன்களை, என் மகிமைகளை, லீலைகளை எப்போதும் நினைப்பவர்கள் தாமரை மலர் மீது வண்டு மொய்ப்பது போல அவர்கள் என்னிடம் இருந்தே பக்தியை வளர்த்து கொண்டே இருப்பார்கள். உன் கோரிக்கைகளை நிறைவேற்றி உன் பிரார்த்தனை அனைத்திற்கும் பதில் கொடுப்பதற்காகவே நான் அவதரித்து வந்திருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். என்னிடம் அடைக்கலம் புகுவோர் இப்பிறவியில் எதை குறித்தும் கஷ்டமே படமாட்டார்கள். இப்போது நீ கவலையற்று இரு. என்னுடைய பக்தர்களை எக்கணமும் அச்சுறுத்துகின்ற ஆபத்துக்களின் கோரப்பற்களிலிருந்து நான் வெளியே இழுத்து விடுவேன். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கிறது. யார் உன்னோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். என் குழந்தையே, என் மீது நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதே. நீ யாருக்கும் சிறிதளவு கூட தடையாகவோ தொந்தரவோ விளைவிக்காதே. உன் வேலைகளையெல்லாம் நீயே செய்து கொள். நீ மனது வைத்தால் உனக்குள் இருக்கும் எல்லாவற்றையும் நீயே சுயமாக சரி செய்து கொள்ள முடியும். நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று. இது என் வாக்கு. அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன் என் தங்கமே.